கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராமர் பாண்டியன் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். காவல்துறையே, உளவுத்துறையே, காவல்துறையே, உளவுத்துறையே, பாதுகாக்காதே, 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 பாதுகாக்காதே. சமூக விரோதிகளை பாதுகாக்காதே, பாதுகாக்காதே, பாதுகாக்காதே. சமூக விரோதிகளை பாதுகாக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஜாதிய படுகொலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஜாதிய படுகொலையை தடுத்து நிறுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது அமைதியை சீர்குலைக்கும், பொது அமைதியை சீர்குலைக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தேவேந்திர படுகொலை வழக்குகளை மாற்று. சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தேவேந்திரர்களின் படுகொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம். கோழைகள் போல கெஞ்ச மாட்டோம். காப்போம், காப்போம். சமூக நல்லிணக்கம் காப்போம். காப்போம், காப்போம். சமூக நல்லிணக்கம் காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். ஜாதி வெறியை ஒழிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராமர் பாண்டியன் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். காவல்துறையே, உளவுத்துறையே, பாதுகாக்காதே, பாதுகாக்காதே. சமூக விரோதிகளை பாதுகாக்காதே, பாதுகாக்காதே, பாதுகாக்காதே. சமூக விரோதிகளை பாதுகாக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஜாதிய படுகொலையில் தடுத்து நிறுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது அமைதியை சீர்குலைக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது அமைதியை சீர்குலைக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்து. ஆணையிடு, ஆணை. சமூக விரோதிகளை பாதுகாக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஜாதிய படுகொலையில் தடுத்து நிறுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது அமைதியை சீர்குலைக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது அமைதியை சீர்குலைக்கும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கஞ்சா விற்பனையை தடுத்து நிறுத்து. ஆணையிடு, ஆணையிடு. சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடு. ஆணையிடு, ஆணையிடு. சிபிஐ விசாரணைக்கு ஆணையிடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தேவேந்திரர் படுகொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. துணை போகாதே, துணை போகாதே. குற்றவாளிகளுக்கு துணை போகாதே. கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். கெஞ்ச மாட்டோம், கொஞ்ச மாட்டோம். கோழைகள் போல கெஞ்ச மாட்டோம். காப்போம், காப்போம். சமூக நல்லிணக்கம் காப்போம். காப்போம், காப்போம். சமூக நல்லிணக்கம் காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். ஜாதி வெறியை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். ஜாதி வெறியை ஒழிப்போம்.